சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. விழாக்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது கலசங்கள் மாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மீண்டும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகள் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி விழாக்களின் சார்பாகவும் காவல்துறை அன்பர்களின் சார்பாகவும் அன்போடு பணிவோடு கேட்டுக் கொள்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, பிறப்பருக்கும் பிஞ்ஞகந்தன் மெய்கடல்கள் வெல்க, புறத்தாக்கு சேயோந்தன் போற்றி சேவடி போற்றி எல்லா நிலையும் பலமுறை செஞ்சமுத்து எல்லா புறவர்த்தரத்துறை எம்பெருமான் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவாய் போக்குவாய் என்னை புதுவிப்பாய் நெஞ்சிரண்டை ஆக்கத்தை நெறியாய் சேயாய் நினையானே ஆக்கமானந்தனியே நின்ற மறையோனே ஆதிக்குமாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதனென்னும் பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே உவராதார் உள்ளத்தே ஒலிக்கும் மொழியானே நீராயுரைக்கையின் அருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் எல்லையுமாய். நகைகளை கொஞ்சம் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு அருமையான நாளிலே இந்த தரிசனக்காக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்கத்தில் மக்கள் கொஞ்சம் தெரியாம இருப்பாங்க. ஏன்னா அது வந்து புதுசாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தவறாது தன்னுடைய குழந்தைகள் நகைகளை தாய்மார்கள் பத்திரமாக பாதுகாத்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமானே போக்கும் வரவும் அளவிலா புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றில் வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் தெவ்வே. நிகழ்ச்சி மா மனிதர்களாகி நாம் எல்லாம் புனிதர்களாகக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அன்பு சார்ந்த பக்த பெருமக்களே, ஒரு கும்பாபிஷேகம் பார்ப்பது என்பது பனிரெண்டு ஆண்டுகள் தினந்தோறும் காலை மாலை இரண்டு வேளை ஒரு சிவாலயத்துக்கு சென்று தரிசனம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அத்த அது அருமையான புண்ணியத்தை பெற இருக்கின்றோம்.
ஒரு சிவாலயத்திற்கு சென்று தரிசித்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த அருமையான புண்ணியத்தை பெற இருக்கின்றோம். நூத்தி எட்டு கும்பாபிஷேகங்களை நீங்கள் தரிசனம் செய்தால் மறுபிறவி இல்லை என்று நம்முடைய இந்து சமயம் சொல்லிக் கொண்டு சொல்லி சொல்லியிருக்கின்றது. ஆகவே அன்பு சார்ந்த பக்த பெருமக்களே, இப்பொழுது அருமையான ஒரு அற்புதமான ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. மீண்டும் மீண்டும் அனைத்து பக்த பெருமக்களையும் ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் சிவனையை சேர்ந்தவர்களையும் முருக பக்தர்களையும் ஐயப்ப பக்தர்களையும் வருக வருக என்று இந்த விழாக்களுக்காக வர முடியும். ஆலய தரிசனம் பாவ விமோசனம் என்று சொன்னது போல கோபுரத்திற்கு முதலிலே கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. மேலே இருந்து பூக்களை எல்லாம் தூவுவார்கள். அப்பொழுது நீங்கள் முண்டி அடித்துக் கொண்டு தாய்மார்களை எதையும் எடுக்காதீர்கள். அப்படி எடுக்கும் நிகழ்ச்சியிலே உங்களுடைய நகைகள் காணாமல் போகும். பார்த்துக்கோங்க. ஆகவே தவறாது நீங்கள் எல்லாம் உங்களுடைய உங்களுடைய உடைமைகளை, குழந்தைகளின் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு கொண்டு இங்கே இன்னும் சிறிது நேரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற மாகாளியம்மனை வழிபாடு செய்யுங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான நாதஸ்வர இன்னிசையிலே இப்பொழுது கோபுர பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று இப்பொழுது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிக்காக இப்பொழுது கோபுரத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. கோபுரத்திற்கு தீர்த்தம் தெளிக்கும் பொழுது அனைவரும் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று முழு மனதோடு அந்த அம்பிகை வழிபாடு செய்யுங்கள் மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்று கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். எங்க சமையல் கொஞ்சம் தண்ணி விடுவாங்க, ஒரு கப்பில் தண்ணி விடுவாங்க, ஜக்கில் தண்ணி விடுவாங்க, யாரும் பயணிக்காங்க விடுவாங்க. கூட்டம் நிறைய இருக்கிறது. தாய்மார்கள் தங்களுடைய அப்படியே பார்த்துங்க, பக்கத்துல உங்களுக்கு தெரியாத நம்ம பக்கத்துல தெரியாதவங்க இருக்காங்க. நகைகளை பத்திரம்
உமாய நமாமூர்த்தினி ஓம் ஹேம் தத்ருஹத்ராய கௌரி நமாவத்ரே ஓம் உம் அகோர்தய கங்காய நமார்தயே சாந்திகலாமூர்த்தினி சாந்திகலானவத்ரே வித்யாகலாமார்தயே பெரித்தாகலானாபோ நிவர்த்திகலாய மா பாதயோः சர்டிதா
भीमरूपसमायुक्तां एकवक्त्रां चतुर्भुजां वसनोपेदां सर्वाभरणभूषितां पाशाङ्कुशसमायुक्तां चाभयां वरदान्वितां विमानां धिष्ठितां देवीं पूजयेत् सर्वसचन्द्रदिवाकरो
भावत्वं प्रीतिभावेन इन्द्रे स्थूले सन्निधिर्भव सुप्रीतो भव वरदो भव देवी प्रसीद प्रसीद विज्ञाप्य स्वामी कुम्भार्य वस्त्रेण पूर्वदेन पुण्य पूर्णेन तेन योनिमुद्रां गृहीत्वा सकृता नमो नमो पात्र दयादेवता नमः। प्रभाकर ईशानमूर्धारि उमादिभ्यो नमः। द्वितीयावरणे भर्तृ भावादिभ्यो नमः। तृतीयावरणे भर्तृयादिभ्यो नमः। चतुर्थावरणे सतीदेव
மகா கும்பாபிஷேகமானது இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடி பெருமக்கள் அம்பிகையை தரிசனம் செய்யுமாறு பிரார்த்தனை செய்யுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது
அஸ்ய நாமாத்ய
ஓம் சக்தி ஆதி வரா
அஸ்ய நாம
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதி பராசக்தி. தீர்த்தம் தெளிக்கும் அன்பர்கள் கையில் தெளிக்காதீங்க, மாந்தலையில தெளிங்க. அன்னை பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி காசி விஷாலாட்சி ஆதிபராசக்தி ஆலயம்மா, இது ஆதிபராசக்தி ஆலயம்மா. ஆதிபராசக்தி ஆலயம்மா, இது ஆதிபராசக்தி ஆலயம்மா.
சகலவாத்தியம் சகலவாத்தியம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
குமார் ரைஸ் கிழக்கு வலது திருப்தியாக எங்கிருந்தாலும் மூலாலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. பக்த பெருமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து பிணிகளும் நீங்குவதற்காக கடந்த இரண்டு நாட்களாக நான்கு கால யாகவேலியில் பூஜிக்கப்பட்ட ஐம்பொன் காசுகள் ரூபாய் நூறுக்கு வழங்கி நன்கொடை நூறு கொடுத்தால் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பெற்று அன்பான வேண்டுகோள், உள்ளே யாரும் போகக்கூடாது. உடைமைகளை குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி விழாக்கள் உங்களை நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கின்ற அனைத்து ஆண்டோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் சிவனே செல்வ மீண்டும் வருக வருக என்று இந்த அருமையான விழாக்கள் சார்பாக வரவேற்கின்றோம். பக்த பெருமக்கள் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகள் நகைகளை கொஞ்சம் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரையும் மீண்டும் மீண்டும் வருக. அருமையான ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எல்லா வளமும் பெறுக என்று உங்களை அன்போடு விழாக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் மீண்டும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தாய்மார்கள் நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறைக்கும் மன்னன் அடி போற்றி, சிறார் பெருந்துரைனம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா ஏலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. பாத்துங்க, அப்படியே வெளியே வாங்க. கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க. கொஞ்சம் வழி விடுங்க, எல்லாம் தட்டி விடலாம். கொஞ்சம் கேப் விடுங்க. அப்படியே கொஞ்சம் கேப் விடுங்க.
கொஞ்சம் கேப் விடுங்க, கொஞ்சம் கேப் விடுங்க. போய் போய் கொஞ்சம் கேப்.
மண்ணாளும் நாயகியே மஞ்சளுக்குள் வாழ்பவளே, என்னாலும் என்னாவில் வந்து எந்தன் விடுமூச்சும் நாடியொலியும் உடுக்கை பம்பையன துளுக்கானத்தம்மா நீ தோன்று. மாரீசந்துரை கண்டெடுத்த ஆலந்தூரில் வாழும் எங்கள் துளிர்கானத்தம்மா நீ தோன்று. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே. மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். காற்று மழை வீச எக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார். அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஆதி சிவனாரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுத்தாளே, ஆடும் சிவனாரின் ஆட்டத்திற்கு சக்தி கொடுத்தாளே. என்ற போதும் ஒரு பெண்ணின் உள்ளம் கொண்டு தில்லைக்காளி வந்து நின்றாளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்ட.